நம்மள்கிட்ட வந்து பெரும்பாலும் ரமதான்ல ஜக்காத்து கொடுக்குற பழக்கம் உண்டு. ரமதான் வந்தாலும் நம்ம ஜக்காத்தை பற்றிய பேச்சே வரும். அது வரைக்கும் ஜும்மா பயான்ல கூட மறந்து கூட ஜக்காத்தை பற்றி பேச மாட்டாங்க. ஜக்காத்தை பற்றி யாராவது பேசிட்டாங்கன்னா அஜத்து என்ன ஆச்சு திடீர்னு இப்போ ஜக்காத்தை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா நம்ம அப்படி பழக்கிட்டோம், ரமதான்ல தான் ஜக்காத்து அப்படின்ட்டு. ஆனால் ஷரஈ ரீதியாக ஜக்காத்து என்பது ரமதானுக்கு மட்டுமானது அல்ல. ஏன் அப்படின்னு கேட்டால், ஜக்காத் என்பது ஒரு நிசாபை சொந்தமாக்கி கொண்டால் வரக்கூடிய ஒரு கடமை. எல்லாத்துக்குமே நிசாபு ரமதான்ல தான் வருமா? அப்படி இல்லை. ரமதான்ல அதாவது 612.5 கிராம் வெள்ளி அளவுக்கு எப்பொழுது சொத்து வந்துருச்சோ, பணம் வந்துருச்சோ, நகை வந்துருச்சோ, அல்லது வெள்ளி வந்துருச்சோ, அந்த தேதியில் அவருக்கு ஜக்காத்து கடமையாகும். அந்த தேதி எந்த தேதியாகவும் இருக்கலாம். அதனால தான் நம்ம சொல்லணும், வாலிபர்கள் யார் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். உங்களுக்கு என்னைக்கு நீங்க நிசாப் அடையிறீங்க? ஏன் கேட்டால் ஹனஃபி மதுஹப்படி ஃபீ தரஃபைல் ஹவுல், வருடத்தினுடைய ஆரம்ப வருடத்தினுடைய முடிவு 2 நாளிலிருந்து தான் நம்ம நிசாபை பார்ப்போம். உதாரணமா ஒருத்தருக்கு வந்து ரமதான் 1ஆம் தேதி நிசாபு வந்துடுச்சு, அடுத்த ரமதான் 1 ஜக்காத்து கொடுக்கணும். இடையில முஹர்ரம் மாசத்துல அந்த பணம் பூரா காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் கையில இருக்கு, நிசாபும் குறைஞ்சு போச்சு, கொஞ்சம் தான் பணம் கையில இருக்குது. அடுத்த மாசம் இன்னும் கொஞ்சம் கூடுது, அப்புறம் குறையுது, அப்புறம் கூடுது, நிசாபை விட்டு கூடுது குறையுது, கூடுது குறையுது. அப்படின்னு சொன்னா இந்த ரமதான் 1ல இவருக்கு நிசாப் வந்துடுச்சா இல்லையா, அடுத்த ரமதான் 1ல பார்ப்போம் நிசாப் இருக்குதா இல்லையா. ஜக்காத் கொடுக்க வேண்டிய அளவு இருந்துச்சுன்னா வருஷத்துக்கு இடையில நிசாபோட குறைஞ்சாலும் பரவாயில்லை, ஜக்காத்தை அவர் கொடுக்கணும். இப்போ தரப்பையில் அவ்வளவுதான் கவனிக்கணும், வருடத்தினுடைய 2 ஓரங்கள். இப்போ ரமதான் 1ல ஒருத்தருக்கு அந்த அளவுக்கு பணம் வரலாம், அல்லது சில பேருக்கு முஹர்ரம் 15ல வரலாம், சில பேருக்கு சஃபர் 18ல வரலாம், சில பேருக்கு ரபியுல் அவ்வல் 25ல வரலாம். என்னைக்கு வேணாலும் வரலாம், அன்னைக்கு தான் வரணும், ரமதான்ல தான் வரணுங்கிற கட்டாயம் இல்லை. அதனால ஆரம்பமாக வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வேலை தேடக்கூடியவர்கள்ட்ட இதை நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லி வைக்கணும். எப்போ உங்களுக்கு இவ்வளவு வருமானம் வந்தால் அது யௌமுல் ஜக்காத், ஜக்காத்து வாஜிபாகக்கூடிய தேதி, அதை நீங்கள் உங்கள் டைரியில குறித்து வைங்க. அல்லது உங்களுடைய லேப்டாப்பில் ஒரு ஃபோல்டர், ஜக்காத் ஃபோல்டர் தனியாக உருவாக்குங்க. ஜக்காத்துக்கான ஃபோல்டரில் அதை பற்றி பதிவு செய்யுங்க. இன்னைக்கு நிறைய வெட்டிங் டே ஞாபகம் இருக்குது, பர்த்டே ஞாபகம் இருக்குது, எப்போ பிறந்தாங்க, நம்ம பிறந்தாங்கன்னு நமக்கு பிரியமானவங்க எப்போ பிறந்தாங்க, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கிறது இருக்குது. அப்படிங்கும் பொழுது ஜக்காத் எப்போ கடமையாச்சுன்னு கேட்டா தெரியாது.
அப்ப அதனால தான் எப்படி இது மாதிரி தெரியாம போகிற சமயத்துல தான் நம்முடைய புக்ககாக்கள் சொல்லுவாங்க, ரமதான்ல ஏதாவது ஒரு தேதியை முடிவு பண்ணிக்கோங்க. தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா என்னைக்கு கடமையாச்சோ அந்த தேதியில தான் கொடுக்கணும், தாமதப்படுத்தக்கூடாது. ரமதான் வரைக்கும் தாமதப்படுத்த கூடாது, கடமை தவறக்கூடாது, கடமையை உடனே நிறைவேற்றணும். ரபியுல் அவ்வல்ல கடமையாயிடுச்சுன்னா ரபியுல் அவ்வல்லே கொடுக்கணும். ஏதோ ரமதானுக்கு ஒரு மாசம் தான் இருக்குது, பக்கத்துல வருது அப்படின்றாலோ, அல்லது நாம யாருக்கு ரொம்ப தேவையுள்ளவங்களுக்கு கொடுக்கணும், அஹ்வஜ் இருக்கிறாங்க, அவங்க இப்போ நம்ம கைக்கு கிடைக்கல, அவங்க இப்போதைக்கு இல்லை, அதனால தாமதப்படுத்துறோம்னா பரவாயில்லை. ஆனா வேற எந்த காரணமும் இல்லாம கொடுக்க முடிஞ்சும் என்ன செய்யக்கூடாது, தாமதப்படுத்தக்கூடாது. ஏன் கேட்டா ஏழைகள் எல்லா காலத்திலையும் பசியோடு இருப்பாங்க, ரமதான்ல மட்டும் இல்லை. இப்ப என்ன ஆகுதுன்னா ரமதானுங்கிறது எல்லாத்தையும் அள்ளுற காலமாயிரும். வருஷத்துக்கு உள்ள தேவையான போல அள்ளணும், எல்லா மிஸ்கின்களும் என்ன செய்ய, எல்லாம் இப்பதான் கொடுப்பாங்க, இப்போ அள்ளிடணும், மற்ற காலங்களில் யாரும் அதை பற்றி கண்டுகொள்றதில்லை அப்படிங்கிற சிந்தனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். ஜக்காத்து மட்டும் கொடுக்கறது இல்லையே, ரமதான்ல கொடுக்கலாம், நிறைய கொடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன்னா ரமதான்ல தான் நிறைய கொடை கொடுப்பாளர்களாக இருந்தாங்க. ரமதானுடைய மாசத்துல கொடுக்க வேண்டியது வேறு விஷயம், ஆனா கடமையான ஜக்காத்துங்கிறது எப்ப கொடுக்கணுமோ அப்ப கொடுத்தாகணும். இது ஒரு வருஷம் பூர்த்தியானா கொடுக்கணும்.